எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் பையன் வந்து இங்கே 2-3 கிளினிக்கை செக்கப் பண்ணிட்டு கடைசியில் சிந்தாமணி அழைச்சிட்டு வந்தான். அவங்க பேசுனது பையனுக்கு இஷ்டப்பட்டதுனால இங்கேயே பண்ணிவிட்டு நான் துபாய் போயிட்டேன். இது 1 இயர் கழிச்சு துபாயிலேருந்து வந்துட்டு திருப்பி எல்லாம் எடுத்துகிட்டு எல்லா பல்லும் ஒரிஜினல் பல்லு செட் பண்ணோம். செட் பண்ணிட்டு இன்றைக்கி ஒரு 5-6 வருஷமாச்சு. போய் ரெண்டாவது செக்கப்புக்காண்டி வந்தேன் நான். நல்லா ட்ரீட்மெண்ட்டு நல்லா இருக்கணும்னா வாங்க. ஏன்னா இது என்ன அன்பான வேண்டுகோள். சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அவங்க மெயினாக சொன்னது வந்து கடிச்சு இழுக்காதீங்க, உள்ள இம்லாம் ஸ்க்ரூ போட்டிருக்கிறதுனால அது இதாகி போயிடும், மெண்டு சாப்பிடுங்கன்னா எல்லாம் மெண்டு சாப்பிட்ருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. கடிச்சு மாத்திரம் இழுத்துறாதீங்க, ஏன்னா ஸ்க்ரூ தானே, அதை வந்து அப்போ ஆட ஆரம்பிச்சிடும் அப்படின்னு அவங்க டாக்டர் சொன்னபடி நான் எல்லாம் மெண்டு சாப்பிட்டுட்டு இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நேற்று நைட்டு கூட பட்டுக்கோட்டையில் பஸ் ஏறையில் 2 பரோட்டா ஒரு 65 தான் வாங்கி சாப்பிட்டு வந்தேன். சம்பூர்ணாவில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எனக்கு ட்ரீட்மெண்ட் அப்போ தான் அன்னைக்கு ஒரு நாள் நான் பல்ல எல்லாம் பல்ல எடுத்துகிட்டு ஸ்க்ரூ போட்டால் ஒரு நாள் இருந்துச்சு. இப்போ எனக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. 6 வருஷத்துல எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்க டாக்டர் முதல்ல சொன்னாங்க, சப்பாத்தி கடிச்சு பாருங்க, ஏதாவது பிரச்சனை இருக்கா இருந்தால் சொல்லுங்கன்னாங்க. அது ஒன்று ஒன்று பார்த்துட்டு சொன்னாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. இப்போ ரொம்ப கிளியராக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னைய பொறுத்தளவில் வலிக்குன்னு பயந்தீங்கன்னா அது பயம் உங்களுக்கு வலிக்குமோ வலிக்குமான்னு பயந்தா வலிச்சுக்கிட்டு தான் இருக்கும். நமக்கு ரெடி ஆகணும், தைரியம் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பிரச்சனை கிடையாதுங்க, நல்லா இருக்குங்க, ட்ரீட்மெண்ட் நல்லா இருக்குது.